அனைவருக்கும் Alamelu Adupangaraiயின் வணக்கம். இன்னைக்கு மதுரை சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டதுக்காக chudithar material collections ஆடி ஆஃபர்ல இருந்ததெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பொம்மை போட்டிருக்க பிரைடல் வியர் ட்ரெஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதோட rate eighteen thousand eight hundred. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Buy one get one two ninety five rupees தான் இந்த சுடிதார் மெட்டிரியல். இதுதான் இருக்கிறதுலே ரேட் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால இதுலேருந்து நான் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கேன். டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு ரெண்டு சுடிதார் கிடைக்குது. இது எல்லாமே cotton chudithar material தான். நான் கூட ஃபஸ்ட்டு இதெல்லாம் பூனமாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் பூனம் இல்லை, நிறைய பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருந்தாங்க. அது மட்டும்தான் இன்றைக்கி ஆஃபர் போட்டிருந்தாங்க. இதுக்கப்புறம் நிறைய ஆஃபர்ஸ் வரும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். இன்றைக்கி இந்த பாக்ஸஸில் இருந்த சுடிதார் மெட்டீரியல்ஸ் மட்டும் நம்ம பார்க்கலாம். இந்த சுடிதார் மெட்டீரியல் பாருங்கள், டூ நைன்ட்டி ஃபைவ் இதோட ரேட்டும். இந்த புத்தா ஃபேஸஸ்லாம் போட்டிருந்தது நிறைய சுடிதார் மெட்டீரியலில். இந்த சுடிதார் மெட்டீரியல் நான் நமக்காக பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்பவே அழகான கலர், ஒயிட் பேஸ்டில் இருந்த கலர் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த கத்திரிப்பூ கலரில் ஷாலும் அதுக்கு பாட்டமும் கொடுத்துருந்தாங்க சுடிதாருக்கு. ஷால் வந்து பூனம் ஷால். ஷால் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது. இது வந்து கொஞ்சம் குட்டி பிள்ளைங்களா இருந்தால் போடலாம். ரொம்ப லீனாக இருக்க பிள்ளைங்களோ இல்லை ஒரு நைன்த்து டென்த்து படிக்கிற பிள்ளைங்க போடலாம். பெரியவங்களா இருந்தால் வேறு ஷால் தான் இதுக்கு போட்டுக்கணும். இந்த மெட்டீரியல் பாருங்கள், இது கொஞ்சம் எம்ப்ராய்டரிலாம் போட்டு நல்லா இருந்தது. இந்த ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்க ஒயிட் எம்ப்ராய்டரியும் அந்த லேஸும் நமக்கு சுடிதாரோட ஃப்ரண்ட் சைடில் கீழே வரும். பாட்டமும் அதோட ஷாலும் இதில் அட்டாச்சாக வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த ரொம்ப லைட்டாக இருக்கிற பூனம் மாதிரி இருக்கிறது தான் அதோட ஷால். இந்த ஒயிட் கலர் என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தோம். இதுதான் இந்த பாட்டம், அந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடியது. இது வந்து அதோட ஷால். அப்போ அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது இதில் அட்டாச்சாக அவங்க வந்து லைனிங் கொடுத்துருக்காங்க. இந்த டூ நைன்டி ஃபைவ்க்கு ரெண்டுலேயே இந்த ஒரே ஒரு பீஸில் மட்டும்தான் அட்டாச்சாக இந்த லைனிங் கிளாத்தும் இருந்தது. மற்றதுல எல்லாம் இல்லை. நீங்கள் எடுக்கும் போது அதையும் பார்த்து எடுங்க. இது வந்து டூ நைன்டி ஃபைவ். இந்த புத்தா ஃபேஸ் போட்டிருக்க இதுவும் டூ நைன்டி ஃபைவ்க்கு ரெண்டு அப்படின்ற ஆஃபரில் இருந்தது தான். இந்த மெட்டீரியல்லாம் எப்போதுமே நம்ம வந்து காட்டன் சாரீ டூ ஹண்ட்ரடுக்கு வாங்குற சாரீ மாதிரி தான். ரொம்ப ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு இது பத்தாது, சின்ன பிள்ளைங்களுக்குன்னா இதெல்லாம் பத்தும். இது வந்து buy one get one four ninety five ஆஃபரில் இருந்தது தான். அப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நமக்கு ரெண்டு சுடிதார் மெட்டீரியல் கிடைக்குது. இதெல்லாம் சூப்பராக இருந்தது. இந்த எம்ப்ராய்டரி கலெக்ஷன்ஸாக இருந்தது. இதில் நிறைய மெட்டீரியல் கலருமே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த லைட் க்ரீன் கலருக்கு இந்த பிங்க் கலர் எம்ப்ராய்டரி ரொம்ப சூப்பராக இருந்தது.
இது ஒரு தொட்டி ஃபுல்லாகவே அதே ரேட்டு தான், ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு ரெண்டு மெட்டீரியல். இதில் நம்ம இந்த மெட்டீரியலை பிரிச்சும் காமிச்சிருப்பாங்க நமக்காக. இதுதான் அந்த சுடிதாரோட டாப்பு. ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க உள்ளே மடித்து வச்சுருக்கோன்னு சொன்னாங்க. மெட்டீரியலை கொஞ்சம் மடித்து தான் வச்சுருக்காங்க. இந்த பிங்க் கலரில் இருக்கக்கூடியது பேண்ட்டு, ஷால் அதுலேயே அட்டாச்சாக இருக்குது. சூப்பராக இருக்கு இல்லையா? இதுவுமே அதே தொட்டியில் உள்ள மெட்டீரியல்ஸ் தான். அதுலேருந்து நிறைய மெட்டீரியல்ஸ் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். நல்ல அழகு எல்லோ கலர், ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு ரெண்டு. இது வந்து ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு ரெண்டு material, buy one get one five ninety five அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய அந்த பாக்ஸில் இருந்த மெட்டீரியல்ஸ் தான் இது எல்லாமே. ஒவ்வொரு பாக்ஸுக்கும் மேலே அதோட ரேட்டை போட்டு வச்சுருக்காங்க. அதுலேயே ஒன் ப்ளஸ் ஒன் டூன்னு போட்டிருக்காங்க இல்லையா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு. ஸோ இதுவுமே நல்லா இருந்தது. எம்ப்ராய்டரி ஒர்க்ஸ் தான் இது எல்லாமே. இந்த மெட்டீரியல் இன்னைக்கு நமக்காக பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்க. இதுவுமே ஷால் இந்த மாதிரி பூனம் ஷால் தான் இருந்தது. மெட்டீரியல் வந்து நல்ல காட்டனாக இருந்தது, எம்ப்ராய்டரி ஒர்க்கோட. பேண்ட்டு அதே கலரில் இருக்குது. இந்த மெட்டீரியல் பாருங்க. இதில் சில இதில் குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. நல்ல க்ரீன் கலர், அதில் பிங்க்கில் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே செகண்ட் ஃப்ளோரில் நீங்கள் போய் கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க, அந்த தொட்டியில் போட்டிருந்த ஆடி ஆஃபர் மெட்டீரியல்ஸ்னு. இதுக்கப்புறம் என்னென்ன மெட்டீரியல்ஸ் ஆஃபர்லாம் வருதோ அதெல்லாம் உங்களுக்கு அப்பப்போ நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ ஆடி ஆஃபர் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பரான மெட்டீரியல்ஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த மெட்டீரியல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கீழே அந்த பார்டர் வச்சு தைச்சிருக்காங்க இல்லையா, அந்த கலரில் பேண்ட் இருக்குது. ரொம்ப கான்ட்ராஸ்டாக இருந்தது. இது வந்து சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ப்ரைஸில் இருக்கக்கூடியதை ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆமாம், இந்த தொட்டியில் இருக்கிறதெல்லாம் பை ஒன் கெட் ஒன் கிடையாது. அதுக்கு பதில் தான் சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ்க்கு இருக்கிறத ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்ன்ற ரேட்டுக்கு போட்டிருக்காங்க. ஸோ ஒரு மெட்டீரியல் தான் ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கெல்லாம் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுவும் இந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய அந்த வி அதையும் நமக்காக பிரித்து காமிச்சிருப்பாங்க. இந்த மெட்டீரியலையும் நமக்காக பிரித்து காமிச்சிருக்காங்க. இதில் ஒரு மாதிரி ஸ்டோன் ஒர்க் மாதிரி வச்சுருந்தாங்க. கொஞ்சம் லைட் கலராக இருந்தாலும் இந்த மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருந்தது.
நல்ல டார்க் ரெட்டுக்கு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க டிசைனும் எம்ப்ராய்டரியும். இதுதான் அதோட ஷால். இது காட்டன் ஷாலாக தான் இருந்தது. இந்த பேண்ட் வந்து ஜிக்ஸாக்காக இப்படி காட்டனில் கொடுத்துருக்காங்க, லைட் கலராக. இந்த மெட்டீரியல் இப்போ நமக்காக பிரித்து காமிச்சிருப்பாங்க. இந்த எம்ப்ராய்டரியுமே ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க பிங்க் கலரில். இது வந்து ஒரு டபுள் கலர் மாதிரி இருந்தது பிரித்து பார்க்குறப்போ. இது அதோட ஷால். இந்த மெட்டீரியல் பாருங்க, கீழே ஒரு கொஞ்சம் வேற ஒரு டார்க் க்ரீனாகவும் மேலே லைட் க்ரீனாகவும் டபுள் கலரில் இருந்தது. இதுதான் அதோட பேண்ட். இது எல்லாமே ஒரே ப்ரைஸில் இருந்த சுடிதார் மெட்டீரியல்ஸ் தான். இதெல்லாம் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ரேட்டில் உள்ளதை த்ரீ செவன்ட்டி ஃபைவ் அப்படின்ற ஆஃபரில் போட்டிருக்காங்க. த்ரீ செவன்ட்டி ஃபைவ்க்கு ரொம்ப நல்லா இருந்தது இந்த மெட்டீரியல் எல்லாம். இந்த தொட்டியில் உள்ளது ஃபுல்லாகவே த்ரீ செவன்ட்டி ஃபைவ் தான். இதில் இந்த கலர் அழகாக இருந்ததுனால அதை பிரித்து காமிக்க சொல்லியிருந்தேன். இந்த கலர் பாருங்க, இதான் அதோட ஷால். த்ரீ செவன்ட்டி ஃபைவ் தான் இந்த மெட்டீரியலோட ரேட்டு. இது எல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க் உள்ள மெட்டீரியல் தான். இந்த மெட்டீரியல் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? இதையும் அவங்க நமக்காக பிரித்து காமிச்சிருக்காங்க. கான்ட்ராஸ்டாக அதோட பேண்ட் கொடுத்துருக்காங்க, அந்த எம்ப்ராய்டரி போட்டிருக்க ரெட் கலரில். இதுவுமே த்ரீ செவன்ட்டி ஃபைவ் தான். அதிலே போட்டிருக்காங்க பாருங்க, ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் போட்டு அது ஒரு இன்ட்டு போட்டு த்ரீ செவன்ட்டி ஃபைவ்னு போட்டிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஆஃபர் தான். ஸோ இந்த மாதிரி நீங்களும் அந்த தொட்டியில் இருக்கிறத கொஞ்சம் தேடி அழகாக எடுத்துக்கோங்க. இது தௌசண்ட் டூ டுவெண்ட்டி ஃபைவ்ல உள்ளதை எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்ற ரேட்டில் போட்டிருக்காங்க. இந்த கீழே உள்ளது எல்லாமே eight twenty five. Eight twenty five ரேட்டுக்கு தக்கன இதில் கொஞ்சம் ஸ்டோன்ஸ் அதிகமாக இருந்தது. ஸ்டோன்ஸும் அந்த எம்ப்ராய்டரி ஒர்க்குமே ரொம்ப அழகாக இருந்தது. மெட்டீரியல் ஃபுல்லாக குட்டி குட்டி ஸ்டோன்ஸாக வச்சுருந்தாங்க. ஏன்னா இது ஒரு material eight twenty five rupees. Thousand மேலே இருந்த மெட்டீரியல் தான் எயிட் டுவெண்ட்டி ஃபைவ்ன்ற ஆஃபரில் இருந்தது. இதை பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்கள்.
அவங்க நமக்காக செலக்ட் பண்ணி பிரித்து காமிச்சது இந்த மெட்டீரியல். உங்களுக்கு வேறு ஏதாவது பிடிச்சது அப்படின்னா அதையும் நீங்கள் அங்கே போய் எடுத்துக்கலாம். நிறைய மெட்டீரியல் இருந்தது. இதெல்லாம் ஒரு மாதிரி சிக்கன் ஒர்க் அந்த மாதிரியெல்லாம் நிறைய மெட்டீரியல்ஸ் இருந்தது. த்ரெட்டு ஒர்க்கு, சிக்கன் ஒர்க் அந்த மாதிரியெல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸில். இதான் அதோட பேண்ட், அதே கலரில் வந்துடுது. இதுவுமே சூப்பராக இருந்த ஒரு கலர் தான். நல்ல ஒரு தேன் கலருக்கு கான்ட்ராஸ்டாக க்ரீன் கலரில் எம்ப்ராய்டரி கொடுத்துருந்தாங்க. அதையும் பிரித்து பார்க்கலாம் வாங்க. இது ஒரு சூப்பரான த்ரெட் ஒர்க் உள்ள மெட்டீரியல் தான். இதுக்கு ஷால் பாருங்க, நல்லா டார்க் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. அட்டகாசமாக இருந்தது. அந்த ஷால் ஃபுல்லாகவும் எம்ப்ராய்டரியும் ஸ்டோன் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. அந்த ஷால் ஃபுல்லாக ஒரு மாதிரி சிக்கன் ஒர்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க அந்த க்ரீன் கலரில். பேண்ட் அதே கலரில் லைட்டாக வந்துடுது, லைட் கலரில் வந்துடுது. ஸோ இதுக்கு பக்கத்தில் இன்னொரு தொட்டி இருந்தது. அது என்னன்னு கேட்டப்போ தான் சொன்னாங்க, அது வந்து டாப் தைக்கிறதா இருந்துச்சுன்னா அதுக்கான மெட்டீரியல்ஸ் ரெண்டு மீட்டர் ரெண்டரை மீட்டர் அந்த மாதிரிலாம் அவங்களே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. அதுலேயும் இந்த மாதிரி வெல்வெட் மெட்டீரியல்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு நல்லா தைக்க தெரியும் அப்படின்னா இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம டாப்பாவோ ப்ளவுஸாவோ தைச்சிக்கலாம். நிறைய மெட்டீரியல்ஸ் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதில் இந்த க்ரீன் கலர் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதிலே ரேட்டெல்லாம் எழுதியிருக்காங்க பாருங்கள், த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்னு. Thanks for வாட்சிங்.